வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கோழிக்கு வந்து உள்காயம் ஆயிருக்கு, இல்லை பின்னாடி இல்லை ஏதோ ஒரு இடத்துல காயமாயிருக்கு, நீங்கள் கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக புழு ஃபார்ம் ஆகி அந்த கோழியே ஃபுல்லாக அரிச்சிரும். அது எப்படி சரி பண்ணுறதுன்னு வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிளிப் காமிப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி அந்த ஆசனவாய் பகுதியிலிருந்து பின்னாடி தொடை வரைக்கும் எல்லாத்தையுமே அரிச்சிருக்கும் அந்த புழுக்கள். இதை வந்து பார்க்காம கவனிக்காமல் ட்ரீட் பண்ணாமல் விட்டால் கண்டிப்பாக இந்த கோழி வந்து இறந்துரும். நம்ம கோழி ஆக்டிவாக இருக்கே, ஆனால் வந்து மருந்து கொடுத்தா ரெடியாக மாட்டேதுன்னு பார்த்தா இதுதான் காரணம். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிற ஸ்ப்ரே பேர் ஜம்போ ஹீல் மேக் எக்ஸ். இந்த ஸ்ப்ரே தான் நான் யூஸ் பண்ணேன். ஸ்ப்ரே யூஸ் பண்ணி ஒரே நாளில் நல்ல ரிசல்ட்டு. இந்த ஸ்ப்ரே அடித்து ஒரே நாளில் அந்த கோழியோட உடம்புக்குள்ளே இருந்த புழுக்களும் சரி, அதோட வயிற்றிருந்த புழுக்கள் எல்லாமே, அதாவது வயிற்றில் இருந்த புழுக்கள் கிடையாது, இதோட உடம்புல இருந்த புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இது அதுக்கு முன்னாடி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரே அடித்தும் சரி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள இருக்க புழுக்களை சாவடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் யூஸ் பண்ணலாம். பெட்ரோல் ஒரு மூடி வந்து அந்த காயங்கள் இருக்க இடத்துல ஊற்றுனீங்கன்னா, அந்த புழுக்கள் இருக்கிற இடத்துல ஊற்றுனீங்கன்னா புழுக்கள் செத்துரும். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிறது அந்த புழுக்கள் தான். இது நான் வந்து பெட்ரோல் ஊற்றி கொள்ளலை. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜம்போ ஹீல் அந்த ஸ்ப்ரே உங்களுக்கு காமிச்சிடலங்க, அந்த ஸ்ப்ரே அடித்து தான் நான் இந்த இந்த புழுக்களை கொன்னேன். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஊற்றுனீங்கன்னா அந்த புண்ணு இருக்கிற இடத்துல ஊற்றுனீங்கன்னா அந்த உள்ளே இருக்க அந்த புழுக்கள் எல்லாமே செத்து வெளியே வந்துடும். இப்போ நான் அந்த கோழிக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சும் போதே தெரிஞ்சிருக்கும், அது லைட்டாக மோஷன் போயிருக்கும், அது அந்த பெட்ரோல் ஊற்றுனதுனால தான். ஆனால் அதில் புழு வெளியே வந்திருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நான் அந்த ஸ்ப்ரே அடித்ததுலேயே புழு வெளியே வந்துருச்சு. ஆனால் எனக்கு பெட்ரோல் பற்றி அந்தளவு தெரியாது, நான் பெட்ரோல் ஊற்றுனது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஊற்றி பார்த்தேன். ஆனால் அந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்யுது. அந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா ஆன்டி மேகோட் ஸ்ப்ரே. அந்த புழுக்களோட பேர் தான் மேகோட். அது வந்து அந்த எப்படி சொல்கிறது, பிணங்கள், அழுகி போன காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்ற புழு தான் அது. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விதமான பூச்சியோட லார்வா தான் அது. அது வந்து அந்த உடம்பை சாப்பிட்டு அது மெச்சூர் ஆகி திருப்பியும் பூச்சியாக ப பறந்து போயிடும். ஹவுஸ் கிட்டத்தட்ட நம்ம ஈ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதோட புழுக்கள் தான் அந்த பூச்சின்னு வச்சுக்கலாம். இப்போ கோழி பார்த்திங்கன்னா நான் இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோழி பார்த்திங்கன்னா டல்லாக நின்றுட்டு இருந்துச்சு. பிடிச்சி பார்த்தம்போது நான் சளின்னு நினச்சதை எடுத்துகிட்டு வந்து மெரிக்வின் கொடுத்தேன். ஏன்னா சளிக்கு பெஸ்ட் மருந்து எனக்கு தெரிஞ்சு மெரிக்வின் தான். நான் மெரிக்வின் கொடுத்துட்டு வச்சுட்டேன். பட் ஆனால் கோழி அப்பவும் டல்லாகவே இருந்துச்சு, சளி இல்லை. ஆனால் கோழி மேலேருந்து ஸ்மெல் அடிச்சுது, போன நாற்று அடிச்சுது அந்த கோழி மேலேருந்து. நான் அப்போ கவனிக்கும் போது இந்த காயம் வந்து இல்லை. நான் ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தம்போது கோழி இன்னும் டல்லாக இருந்துச்சு. அப்போது அதோட ஆசனவாய் பகுதியில் வந்து அதோட வேஸ்ட் வந்து அப்படியே ஒட்டியிருக்கு, அதை க்ளீன் பண்ணிவிடு அப்படின்னாங்க வீட்டில். நான் போய் பார்த்தம்போது தான் தெரிஞ்சுது கோழி வந்து பின்னாடி அந்த புழுக்கள் அரிச்சிருக்கு அப்படின்னு, உடம்புக்குள்ளேயும் புழுக்கள் இருக்குது, இதுதான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சோடனே இந்த ஸ்ப்ரேயை நான் வந்து யூஸ் பண்ணேன். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி செம ரிசல்ட்டு. அந்த வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ புழுக்கள் வந்திருக்குன்னு. அது நான் பார்த்தம்போது அவ்வளோ இருந்துச்சு, இன்னும் எவ்வளோ வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த ஸ்ப்ரே வந்து நல்லா வேலை செய்யுது. அந்த புண்ணையும் அந்த ஸ்ப்ரே வந்து ஹீல் பண்ணிவிடும். அதே சமயம் பார்த்திங்கன்னா அதில் உள்ளுக்குள்ள இருக்க புழுக்கள் எல்லாத்தையும் அதுவே கொன்றும்.
இப்போ இது மட்டும் இல்லாமல் உங்கள் கோழிக்கு நோய் இருக்குன்னா நீங்கள் அதுக்கும் சேர்த்து மருந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி டைமில் கோழிக்கு என்ன தீவனம் கொடுக்கலான்னா ஈஸியாக டைஜஸ்டபுள் ஆகிற தீவனம் கொடுக்கலாம். அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சத்தான தீவனம் கொடுக்கலாம். என்னை கேட்டால் கோழி தீவனம் கொடுக்குறது பெஸ்ட்டு. கோழி தீவனமும் கொஞ்சோண்டு ஊற வச்ச அரிசி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அதில் வந்து சத்து நிறையா இருக்கும். ஸோ கோழி வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆயிரும். ரெக்கவர் ஆகிற வரைக்கும் மட்டும் இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோழி நம்ம நீக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி ரொம்ப சிவியர் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நான் இதை பார்க்கலன்னா இந்நேரத்துக்கு எனக்கு இந்த கோழி போயிருந்திருக்கும். ரொம்ப ரேரான விடை இது. போயிடுச்சுன்னா, கையை விட்டு போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு நான் கட்டுத்தரையே காலி பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன். இதே நான் பார்க்காம விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக கோழி காலியாக இருக்கும். இதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், கோழி வந்து என்றைக்குமே ஒரு நிரந்தரமான தொழில் கிடையாது, அந்த நிரந்தரமான தொழிலாக பண்ணாதீங்கன்னு. நீங்கள் நேர்லேருந்து பார்த்துக்க முடிஞ்சால் நீங்கள் கோழியை வந்து எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி வேணால் நீங்கள் வளர்த்தலாம், பார்த்துக்கலாம். இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு ஒர்க் இருக்குது, இல்லை வெளியூர் போகிறீங்க, வெளியூர்லேருந்து வாரத்துக்கு ஒருக்கா தான் வர முடியும், இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தான் வர முடியும்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம வேலைக்கு போட்டிருக்க ஆளையும் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு எல்லாமேலாம் தெரிஞ்சு ஸோ அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்காது. அதனால் வந்து நாம் தான் முழு பொறுப்பையும் எடுத்துக்க முடியும். ஸோ முடிஞ்சளவு நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கனாலுமே வாரத்துக்கு ஒருக்காவது வந்து கோழியை பார்த்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அப்பயே அதை சரி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இதுக்கு மருந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் மருந்து. நான் வேறு எந்த மருந்து யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. டாபிக் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், பட் அது சஜஸ்டபிள் இல்லை. எனக்கு இது ஒர்க் ஆச்சுங்கிறனால உங்களுக்கு சொன்னேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் என் கட்டுத்தரையில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிறது. ஒரு டைம் இந்த மாதிரி கோழிக்கு அரிச்சிருந்துருக்கு, பட் நான் அப்போ இந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுத்ததில்ல. வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளும் மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணேன். அதுவே எனக்கு ரிசல்ட் காமிச்சுது. பட் இந்த மருந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாய் ஒன்றுக்கு வந்து நோய் இருக்குது, அதோட அந்த புண்ணு ஆறுறக்காக வாங்கின மருந்து தான். நல்லா வேலை செய்யுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கோழிக்கு எப்படியெல்லாம் கோழி முட்டை விட்றதுக்கு செட்டப் எப்படிலாம் ரெடி பண்ணலாம், என் கட்டுத்தரையில் எப்படி செட்டப் வச்சுருக்கேங்கிறத பற்றி வீடியோ போடுறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.